உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு, சனி பகவான் மீன ராசியில் காலபுருஷனுக்கு விரயஸ்தானத்தில் வக்ரத்தன்மை பெறப்போகிறார் ஜூலை மாதம் 13ஆம் தேதி. இப்படி வக்ரம் அடையக்கூடிய அந்த சனி பகவான் 27ஆம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையை பெற்று இருக்கிறார். கிட்டத்தட்ட 4.5 மாதங்களுக்கு அந்த சனி பகவான் இந்த வக்ரத்தன்மை பெறும்போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன மாற்றங்கள், ஏன்னா சனின்றது ஒரு முக்கியமான காரக கிரகம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு தொழிலை நிர்மாணிக்கக்கூடிய, அவர்களினுடைய வேலையை நிர்மாணிக்கக்கூடிய, அவர்களினுடைய வாழ்வை சிறப்பிக்கக்கூடிய கிரகமே அந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் வக்ரத்தன்மை பெறும்போது என்னென்ன மாற்றங்கள், நீங்க என்ன தெய்வ வழிபாடு பண்ணுனா உங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. mithuna rasi அன்பர்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடமான அந்த கர்மஸ்தானத்துல வக்ர நிலை பெறுகிறார். mithuna rasi அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு சிறிய தவறும் கூட செய்ய மாட்டாங்க. ஆனா சூழ்நிலை காரணமாக ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல ஏதாவது ஒரு சின்ன தப்பு இவர்களை அறியாம செஞ்சுட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கு அந்த மனது போட்டு ரொம்ப ஒரு அது வலியும் வேதனையும் தரக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். அதிக அளவுல அந்த ஒரு தப்ப நினைச்சு இவர்கள் வாழ்நாள் ஃபுல்லும் வருந்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த mithuna rasi அன்பர்கள் இருப்பாங்க. ஆனா ரொம்ப திறமையில பாத்தீங்கன்னா இந்த mithuna rasi அன்பர்கள் மாதிரி யாராலையும் திறமையோட இருக்க முடியாது. 10 திறமைகளை கையில வச்சுட்டு எந்த திறமையை யூஸ் பண்றது, எந்த திறமையினால நம்ம எதை நோக்கி டிராவல் பண்றது தெரியாம ஒரு தத்தளிக்க கூடிய, எப்படி கடல்ல அந்த படகு தத்தளிக்குமோ அந்த மாதிரிதான் இந்த mithuna rasi அன்பர்களின் மனநிலையும் அந்த வாழ்க்கையில தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்துட்டு இருக்குது. இன்னமும் இருக்கதான் செய்யுது. ஏன்னா மே மாசம் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுல இருந்தே இந்த mithuna rasi அன்பர்களுக்கு எதிர்பாராத அவமானங்கள்ன்றது அதிகமா இருந்துட்டு இருக்கு. சில பேருக்கு அவமானத்தையும் தாண்டி பாத்தீங்கன்னா உறவுகளினுடைய பிரிவுன்றது மிகப்பெரிய ஒரு மன வலியை கொடுத்திருக்கு. அந்த பிரிவுகளுக்கும் பாத்தீங்கன்னா இவர்கள் தான் செய்த தவறுதான் அந்த மாதிரியா ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரியாக தன்னை தானே எப்போதுமே ஒரு குற்றம் சாட்டி கொள்பவர்கள் இந்த mithuna rasi அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த mithuna rasi அன்பர்களுக்கு அந்த 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்துல அந்த ஜீவனஸ்தானத்துல அந்த சனி பகவான் வக்ரத்தன்மை பெறும்போது மிக அதிக அளவு தொழில்ல முதல்ல ஒரு முன்னேற்றங்கள் வருங்க. உங்களுக்கு வருமானத்துல நிறைய வீழ்ச்சிகள் இருக்கு. வருமானம் வர வேண்டிய வருமானமே சரியா வர்றதில்ல. அடுத்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போனாலும் வேலையில வர வேண்டிய வருமானமும் வந்தாலும் அது பெரிய அளவுக்கு ஒரு சேமிப்பா மாற மாட்டேங்குது. இப்படின்னு அந்த வருமானத்தை மட்டுமே சதா சர்வ காலமும் நினைத்து கொண்டு இருக்கின்ற இந்த mithuna rasi அன்பர்களுக்கு இந்த வக்ர நிலை சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஜீவனத்தை, நல்ல ஒரு தொழில் அமைப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணம். நிறைய mithuna rasi அன்பர்கள் நான் சொல்றேன் நம்ப மாட்டீங்க. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க பார்க்க மாட்டீங்க. அப்படியே பார்த்தாலும் அவங்க சொல்றத, அதாவது ஜோதிடர்கள் சொல்றத கேட்க மாட்டீங்க. கேட்காம ஏதாவது ஒரு தொழில் அமைக்கணும் அப்படின்னு ஒரு விடாமுயற்சியோட ஒரு தொழில் அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா இந்த ஜூலைல தான் அந்த வக்ரம் ஆகுறாரு. ஆனா பாத்தீங்கன்னா மே மாசத்துல இருந்து அந்த தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க. மே மாசத்துல இருந்து அதிக படாத பாடு உழைக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஆனா உழைப்பு 10 மடங்கு போட்டீங்கன்னா அதுல 3 மடங்கு தான் உங்களுக்கு வருமானம் வருமே ஒழிய அதுல மிகப்பெரிய நஷ்டத்தை இந்த mithuna rasi என்பர்கள் சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இப்ப வக்ர நிலை பெறும் போது அதுல ஒரு அமைப்புகள்ல நல்ல ஒரு சுறுசுறுப்பு தன்மை, வேலையை தான் வாங்கிக்கிட்டே இருப்பாரு சனி பகவான். பாத்தீங்கன்னா உழைச்சிக்கிட்டே இரு அப்படின்ற மாதிரியாக நம்ம உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம உழைச்சா நமக்கு நிறைய வருமானம் வரும் அப்படின்ற மாதிரியாக ஒரு வெறித்தனமான ஒரு உழைப்புன்றது இந்த mithuna rasi என்பர்கள் 4.5 மாதங்களுக்கு போடுவாங்க. அதுல ஒரு வருமானம் அப்படின்றது கண்டிப்பாக வரும். ஒரு 50% வருமானம் உங்களுடைய உழைப்புக்கு கண்டிப்பாக வரும். அதை நீங்க விரயமாக்காம இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்மை. ஏன்னா சனி வக்ர காலகட்டம் வக்ர பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்வையிடுறதுனால சுப விரயங்கள் அப்படின்றது அந்த வக்ர தன்மையோட பாக்குற போது அந்த ஆர்டினரி விரயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுப விரயங்களாக மாறக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த குரு பகவானும் இருக்கிறதுனால நீங்க இந்த மாதிரியாக வேற மாதிரி சுபமாக யோசிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த mithuna rasi என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த mithuna rasi என்பர்கள் வேலை வாய்ப்புல நான் சொன்ன மாதிரியே நிறைய பேர் வேலையை விடக்கூடிய தருணம். வேலையை விட்டுட்டு எப்படியாவது பிசினஸ் ஆரம்பிக்கணும். ஏன்னா வேலை செஞ்சு வேலை செஞ்சு அடிமைகளாக இருந்து ஒரு கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு மேடம். அது வெளிநாடாக இருந்தாலும் சரி, இந்தியாவா இருந்தாலும் சரி, நான் பிறந்த ஊராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எனக்கு அந்த மாதிரியாக வேலை செய்யறது பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக தான் ஒரு முடிவெடுத்து நிறைய mithuna rasi அன்பர்கள் வேலையை விட போறீங்க. கொஞ்சம் கவனமாக விடுங்க. நீண்ட வருடங்களாக வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு 15 வருடத்திற்கு மேல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலைக்கு விடுறதுக்கு உண்டான ஒரு ப்ரெஷரை கண்டிப்பா கொடுக்கும், கொடுக்காமலாம் இருக்காது. பட் அதுல ஒரு டெவலப்மெண்ட்ன்றது ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால கொஞ்சம் ஒரு 20 நாள் 30 நாளுக்கு பொறுமையா போங்க. இந்த mithuna rasi என்பர்கள் போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கே நிறைய சேஞ்சஸ் இந்த mithuna rasi என்பர்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய அலுவலகத்துல முழுமையாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய சுகஸ்தானத்தை அந்த சனி வக்ர பார்வையாக பார்வையிடுறதுனால நீங்க விடாபிடியாக ஒரு கடினமான வார்த்தைகளோடு வெளியில வரக்கூடிய ஒரு தருணம், ஒரு கோவப்படக்கூடிய ஒரு தருணம். என்ன எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் எனக்கு ஆதாயத்தை கொடுக்காது அப்படின்னு அலுவலகத்துல நீ எதிர்க்கு எதிரா இருந்து நீங்க விடாப்பிடியாக வேலையை விட்டு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனாலும் அந்த சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அதுல ஒரு இருக்கக்கூடிய இன்கன்வீனியன்ட்ன்றது கடைசி ஒரு 3 மாசத்துல, அதாவது ஆகஸ்டுக்கு மேல இருந்தே உங்களுக்கு சாதாரணமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய பேருக்கு வேலையை இழந்து இருக்கிறோம், கடந்த ஜனவரி மாதத்துல இருந்து வேலையை இழந்து இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர பார்வை வெளிநாட்டுல வெளியூர்ல வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு 22 வயசுல இருந்து 27 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை வாய்ப்புன்றது கண்டிப்பா கிடைக்கும். அதுல அரசாங்க உத்தியோகம் முழுமையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்திலேயே மத்திய அரசு உத்தியோகம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க தேர்வு நீங்க தான் எழுதிருப்பீங்களா, எனக்கெல்லாம் பாஸே ஆகாது மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே, நான் சொல்றது 22 வயசுல இருந்து 27 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அரசாங்க உத்தியோகம் முழுமையாக கிடைக்கிறதுக்கு, மத்திய அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு எல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு லட்சக்கணக்குல சம்பாத்தியம் பண்றதுக்கு இந்த மாதிரியான முழுமையான அமைப்புகள் இருக்கு. அதனால இந்த வயது உடையவர்கள் இந்த 4.5 மாதத்தை வீண் பண்ணவே பண்ணாதீங்க. எங்க போட்டாலும் எனக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு விதண்டா வாதத்தை விட்டுட்டு எங்க வேணாலும் போடுங்க, எங்க கிடைக்குதோ அதை முதல் வேலையா நீங்க போய் அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம்ன்றது தானாக தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல, அதாவது சாரி உங்களுடைய 9ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த 9ம் 10ம் சேர்ந்து செயல்படும் போது கண்டிப்பாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை, ஒரு வக்ரமாக செயல்படும் போது ஒரு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, உங்களுடைய உற்றார் உறவினர்களே கண் வைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை முழுமையாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப உறவுகள்ல, அதாவது நான் முதல்லயே இந்த பதிவு ஸ்டார்டிங்லயே சொல்லியிருப்பேன், நிறைய உறவுகளை இழந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். குடும்ப உறவுகள்ல அதாவது திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய கணவனோ மனைவியோ இறக்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட இருந்து விவாகரத்து வாங்கி போகிறது, இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் திடீர்னு ஏற்பட்டிருக்கும் இந்த mithuna rasi என்பர்களுக்கு. இப்போ மறு திருமணம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அது எத்தனை வயசு அப்படின்றது இங்க இதுவே கிடையாது. இந்த கிரகங்கள் வயசுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்கறதே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கைக்கு தான் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுக்கு எத்தனை வயசாக இருந்தாலும் அந்த வயதுக்கு ஒரு மறுமண வாழ்க்கையை, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்தை தொடரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த mithuna rasi என்பர்களுக்கு இருக்க போது. புதிதாக திருமண உறவுகளா இருந்தது அப்படின்னா அந்த திருமண உறவுகள்ல நல்ல ஒரு அமைப்புகள். அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்தையே அது வக்ர பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு விருப்பப்பட்டபடி அந்த திருமணம் இருக்காது. ஆனா நாளடைவுல அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை. குழந்தை பாக்கியம்ன்றது இன்னும் ஒரு 4 மாதத்திற்கு கொஞ்சம் தள்ளி போடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல சில பேர் பாத்தீங்கன்னா புதிதாக திருமணமானவர்களே அவர்களே பிளான் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு இப்போ நமக்கு திருமண குழந்தை பாக்கியம் வேண்டாம், ஒரு வருடம் கழிச்சு நம்ம குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியாக பிளானிங் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை இந்த mithuna rasi என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல நீங்க சரபேஸ்வரர் வழிபாடு அப்படின்னு பண்ணிட்டீங்க அப்படின்னா, சரபேஸ்வரர் வழிபாடு இல்ல லக்ஷ்மி நரசிம்மரனுடைய வழிபாடு, இந்த ரெண்டு தெய்வத்துல எந்த வழிபாடுனாலும் தாராளமா பண்ணலாம். வீட்டுல போய், அதாவது கோயிலுக்கு போய் தான் பண்ணணும்ன்ற அவசியம் இல்ல. வீட்லயே தாராளமாக ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க இந்த தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணாலே போதும், நீங்க நினைத்த காரியங்கள் தடையின்றி அதிக வேகமாக நடைபெறுவதற்குண்டான ஒரு வழிபாடாக தான் இருக்க போது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.